ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு டசன் வாழைப்பழங்களின் விலை ரூபாய் இருபது எனில் நாற்பத்தெட்டு வாழைப்பழங்களின் விலை என்ன? ஒரு டசன்னா பன்னிரெண்டு வாழைப்பழங்களை குறிக்கும். அப்போ பாருங்கள், பன்னிரெண்டு வாழைப்பழங்கள் வாழைப்பழங்கள் ஒரு டசனுன்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாற்பத்தி எட்டு வாழைப்பழங்கள் வாழைப்பழங்கள் is equal to நாற்பத்தி எட்டு பை பன்னிரெண்டால் வகுத்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு நாலு பன்னிரெண்டு நாற்பத்தெட்டு, அப்போ நாலு டசனுன்னு வரும். அப்போ பாருங்கள், வாழை பழங்களின் வாழைப்பழங்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை எக்ஸ் எனவும் அவற்றின் விலை அவற்றின் விலை ஒய் எனவும் கொள்க. அப்போ பழங்களின் எண்ணிக்கை பழங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது அதற்கு ஏற்றாற்போல் ஏற்றாற்போல் அதன் விலையும் அதிகரிக்கும். அப்போது இது பார்த்திங்கன்னா நேர் விகிதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது எனவே விலை நேர் விகிதத்தில் உள்ளது, நேர் விகிதத்தில் உள்ளது. அப்போது அடுத்தது பாருங்கள், இந்த கட்டத்தில் வந்து வாழைப்பழங்களின் எண்ணிக்கை வாழை பழங்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? எக்ஸு, அதனால இங்கே எக்ஸ். இங்கே வந்து வாழைப்பழங்களின் விலை பழங்களின் பழங்களின் விலை நம்ம வைன்னு எடுத்திருக்கோம், அதனால வை. அப்போது ஒரு டசன் இங்கே, இங்கே நாலு டசன். இதோட ரூபாய் வந்து இருபது, இது தெரியாததுனால எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா X one by Y one is equal to X two by Y டூன்னு வரும். அப்போது எக்ஸ் ஒன் என்னது ஒன்று, இது இருபது. அப்போ ஒன்று பை இருபது, இந்த சைடு வந்து நாலு பை எக்ஸு. அப்போ இங்கே எக்ஸு இந்த சைடு வகுத்தலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறும். இது இங்கே வகுத்தலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறும். அப்போது ஒன்று பெருக்கல் எக்ஸ் is equal to நாலு பெருக்கல் இருபது. அப்போது ஓர் எக்ஸ் எக்ஸ்னால் எக்ஸே தான். அப்போது நாலு இருபது எண்பது. அப்போ எக்ஸோட மதிப்பு பார்த்திங்கன்னா எண்பது. அப்போது நாலு டசன் வாழைப்பழங்களின் விலை, வாழைப்பழங்களின் விலை is equal to ரூபாய் எண்பது. கொஷினில் என்ன நாற்பத்தி எட்டு தானே கேட்டுக்கிறாங்க, அதனால தேர்ஃபோர் நாற்பத்தி எட்டு வாழைப்பழங்களின் வாழைப்பழங்களின் விலை is equal to ரூபாய் எண்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.